Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்லைனில் பார்த்த மாதிரி ஸ்ரீரங்கம் கோவில் பிரசாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தில் ஸ்ரீரங்கம் கோவிலில் கொடுக்கக்கூடிய இந்த பிரசாதம் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். இதோட பேர் வந்து ஜீரான்னு சொல்லுவாங்க. நீங்கள் புரட்டாசி மாதம் விரதம் இருக்கும்போது சாமிக்கு இதை செஞ்சு வச்சு படைச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இது செய்ய ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் கீ சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அது நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த கீலே ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக நம்ம கற்கண்டு சேர்த்ததா இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் கற்கண்டு வந்து எனக்கு பிடிக்காதுன்றதுனால ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா கொதிக்கிற தண்ணி, அதாவது 1 கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு சுடு தண்ணி கொதிக்க வச்சு அதை இதில் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை தண்ணி போட்டிங்க அப்படின்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதனால சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப் ரவைக்கு 1.25 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இடையில இடையில கொஞ்சம் நல்லாவே கீ சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக 2 ஏலக்காய் போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கணுன்றதுக்காக லைட்டாக பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கடாயில் நல்லா ஒட்டாமல் வரும். உங்களுக்கு கீ பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. வெறும் 10 மினிட்ஸ் இருந்தாலே போதும். நீங்கள் இதை ஈஸியாகவே செஞ்சிடலாம். ரவையும் வெல்லம் மட்டும் வச்சு தான் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.